வீட்டில் உள்ள தங்க நகையில் தப்பி தவறி கூட இந்த 5 தவறுகளை செய்யாதீர்கள். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவுல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்கள்னாவே பொதுவா தங்க நகையும் புடவையும் பிடிக்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா புடவை 3 பீரோ 4 பீரோ வச்சிருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அந்த அளவு புடவையை சேர்த்து வைக்கிறதுனால எந்த லாபமும் இல்லை. ஆனா தங்கத்துல நம்ம முதலீடு செய்யறது என்னைக்கு இருந்தாலும் அது லாபம்தான். ஒரு அவசரத்துக்கு நம்ம ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னா போய் உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ நிற்கிறோம் அப்படின்னா உடனே யாரும் தரமாட்டாங்க. நம்ம கையில தங்கம் இருந்தது அப்படின்னா அதை விற்று இல்லை ஒரு அடமானம் வச்சு நம்ம எமர்ஜென்சிக்கு பணத்தை வந்து வாங்கிக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகை சேர்ந்து கொண்டே இருக்கிற மாதிரி யோகம் இருக்கும். ஆனா சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணிக்கு தங்கம் கூட நிற்காது. எவ்வளோ தங்கம் வாங்கினாலும் நிற்காது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தங்க நகையில சில தவறுகளை செய்யறதுனால அவங்க கிட்ட ஸ்வர்ண தோஷம் அந்த நகையின் மீது ஏற்பட்டு தங்காம போகுது. அதே போல புடவையும் வந்து ஒரு சிலருக்கு சேராம போறதுக்கு காரணம் ஒரு தவறை செய்யறதுனாலதான் அந்த புடவையும் தங்க மாட்டேங்குது. இந்த ஸ்வர்ண தோஷம் ஏற்பட்டு அந்த தங்க நகை வந்து நம்ம கிட்ட தங்காம போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த 5 தவறுகளை நம்ம தப்பி தவறி கூட செய்யக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவா ஒரு நகையை நம்ம அடமானத்துக்கு வச்சிடுறோம், அதை திருப்பி நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா அந்த நகையானது தோஷம் ஏற்பட்டிருக்கும். அதை வந்து பீரோவில் நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. இதுல ஸ்வர்ண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நகையை வந்து நம்ம திருப்பிட்டு வந்ததும் யாரா இருந்தாலும் அப்படியே வைக்கிறது வழக்கம். ஒரு கெட்டது நடக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றாங்க, ஒரு இதுன்னா நம்ம எப்படி ஆரத்தி கலந்து எடுத்துட்டு தானே அந்த வந்து வீட்டுக்குள்ள வர வைக்கிறோம். அது மாதிரி இந்த நகைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ஸ்வர்ண தோஷத்தை போக்கணும் அப்படின்னா நம்ம நகையை வந்து உப்பு மஞ்சள் கலந்த தண்ணீர்ல போட்டு அதை எடுத்து அதற்கப்புறமா பீரோவில் வைக்கணும். வைக்கும்போது அதுல வந்து துளி பச்சை கற்பூரமோ இல்லை துளசியோ மகாலட்சுமிக்கு உரிய அந்த பொருளை வைங்க. இந்த நகையானது நம்ம அடமானம் வைக்கிறப்ப அது நம்ம ஏதோ ஒரு கிரக சூழ்நிலையின் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தின் காரணமாக தான் வைக்கிறோம். அடமானத்துக்கு போயிருச்சு அப்படின்னாவே சுக்கிர பகவானோட தோஷம் இருக்கு, ஸ்வர்ண தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப சுக்கிர பகவானோட அனுகிரகம் நம்ம மறுபடியும் நமக்கு கிடைக்கணும்னா இந்த மஞ்சள் உப்பு கலந்த தண்ணீர்ல நம்ம போட்டு எடுத்து வைக்கணும். அப்பதான் நமக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி ரெண்டையுமே தனித்தனியாக தான் வைப்பாங்க. அதாவது சந்தன பெட்டியில தான் தங்க நகையை வைக்கணும்னு இருக்கு. இந்த சந்தன பெட்டியில வைக்கும்போது ஸ்வர்ண ஆகாஷ்ணம் அப்படிங்கிறது அதிகமா இருக்குமா. அப்ப இந்த ஸ்வர்ண ஆகாஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சந்தன பெட்டி எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால இது மேல ஒரு பச்சை கற்பூரம், பெருமாள் கோவில்ல அர்ச்சனை செஞ்சு நம்ம கைக்கு வாங்கின அந்த துளசி, இந்த ரெண்டு பொருளை வைக்கும்போது இந்த ஸ்வர்ண ஆகாஷ்ணம்ங்கிறது அதிகமா இருந்து தங்கம் வந்து மேலும் மேலும் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால இந்த மொதல் தவறு இதை செய்யாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ரொம்ப அழகா ஒரு தங்க நகை இருக்குன்னா நம்மளுடைய அக்காவோ தங்கச்சோ இல்லை யாரோ உறவினர்கள் வந்து நான் இதை போட்டுக்கிறேன், நான் இந்த விசேஷத்துக்கு இதை போட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சில வீடுகளில். அது மாதிரி இருக்கிறவங்க அந்த நகையை கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து வெள்ளி செவ்வாழ கொடுக்காதீங்க. அதே போல அப்போ கொடுத்துடுறீங்க, அவங்க போட்டுட்டு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த நகையை வந்து அப்படியே பீரோவில் வந்து வைக்காதீங்க. இதே மாதிரி தான் அடுத்தவர்களோட வியர்வைப்பட்ட அந்த நகையானது அவர்களுடைய தோஷங்கள் இருக்கும் அப்படிங்கிறது காரணத்தினால அதை உப்பு மஞ்சள் கலந்த தண்ணீர்ல போட்டு அதற்கு பிறகுதான் அந்த நகையை வந்து நம்ம வச்சுக்கணும் பீரோவில். அடுத்தது இந்த தங்க நகையை பார்த்தீங்கன்னா கரிநாட்கள்ல வாங்காதீங்க. கரிநாள் அப்படின்னு போட்டிருக்கும்ல கேலண்டர்ல, இந்த நாள்ல நீங்க வாங்க போறீங்க ஒரு திருமணத்துக்குன்னு தெரியுது. திருமணத்துக்குன்னா யாரும் முகூர்த்த நாள் நல்ல நாள் பார்த்து தான் வாங்குவாங்க. மற்றபடி ஏதாவது நகை வாங்கணும் அப்படின்னா நீங்க போற நாட்கள்ல எந்த நாட்கள்லனாலும் வாங்கிடுவோம். அந்த தவறை செய்யாதீங்க. தங்கம் வாங்க உகந்த நாட்கள்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல வாங்குனீங்க அப்படின்னா தங்கம் உங்ககிட்ட மேலும் மேலும் வரும். பூச நட்சத்திரம், மகர சங்கராந்தி, யுகாதி, அக்ஷய திருதியை, நவராத்திரி, தீபாவளி, இந்த நாட்கள்ல தங்கம் வாங்க வாங்க அது மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கராந்தி நாள் அப்படிங்கிறது அறுவடை திருநாளா சொல்லப்படுது. வருடத்தோட முதல் விழாவாக வருவது இந்த சங்கராந்தி தான். மகர சங்கராந்தி தினம் அன்னைக்கு தங்கம் வாங்குவது மிக மிக சிறப்பு. அதனால இந்த நாட்கள்ல தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா மேலும் மேலும் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்புறை திருதியை தான் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினா மேலும் மேலும் பெருகுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்புறம் சில பேருக்கெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு தங்கம் வாங்கலாமா அப்படிங்கிற டவுட்டு வரும். நிறைய பேர் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க. இந்த சனிக்கிழமைங்கிறதையே என்ன சொல்லுவோம், சனி பெருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனிக்கிழமை தங்கம் வாங்கினாலும் அது பெருகும், அது நம்ம கிட்ட தங்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான். அதனால சனிக்கிழமை அன்னைக்கு வாங்குறதும் வாங்கலாம், போடுறதும் போடலாம். அடுத்தது அமாவாசை நாட்கள்ல தப்பி தவறி கூட தங்கம் வாங்காதீங்க. இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான நாள். இந்த நாள் அப்படிங்கிறது முழு சந்திரனும் மறைந்த நாள். இந்த நாள்ல தங்கம் வாங்கவே கூடாது. ஆனா பௌர்ணமி நாட்கள்ல தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்குறதுக்கு ஒரு 8 நட்சத்திரங்கள் வந்து சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாட்கள்ல வாங்கணும் அப்படின்னா மேலும் மேலும் சேருமா.
இதை நம்ம எழுதி கூட வச்சுக்கலாம். அஸ்வினி, ரோஹிணி, மிருகசிருஷம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி, இந்த 8 நட்சத்திரங்கள்ல தங்கம் வாங்குவது அவ்வளவு சிறப்பு. இதை நீங்க எழுதி என்னென்ன நட்சத்திரம்னு எழுதி வச்சுக்குங்க. அப்ப அந்த நாட்கள்ல நகை வாங்க போறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல மட்டும் வாங்குங்க. அதே போல எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஒரு நகையோ புடவையோ நம்ம கட்டிட்டு போயிட்டு வந்தோம்னா எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு பார்த்தாவே சில தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எப்போ நம்ம வெளியில போயிட்டு வந்தோம் அப்படின்னாலும் நகையோ புடவையோ நம்ம அப்படியே பீரோல வைக்க வேணாம். குறிப்பா புடவையெல்லாம் பட்டு புடவையா இருந்தது அப்படின்னாலும் அந்த புடவைய அப்படியே வைக்காதீங்க. அதை ஒரு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பீரோல வந்து வைங்க. உப்பு மஞ்சள் கலந்த தண்ணீர்ல தான் வாஷ் பண்ணணும். பீரோவில் வந்து எந்த அழுக்கு துணியும் நம்ம அப்படியே வைக்கிறது நல்லது கிடையாது. இதை பத்தி ஏற்கனவே என்னோட பதிவுல வந்து பீரோவில் தப்பி தவறி கூட வைக்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, பணத்தை சேர விடாமல் தடுக்கும் தரித்திரம் நிறைந்த 5 பொருட்களை வீட்டில இருந்து தூக்கி எறிந்து விடுங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். அதெல்லாம் உண்மைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. அதே போல நீங்க அடிக்கடி பயன்படுத்தாத புடவையா இருக்கு அப்படின்னா அது ரேராக தான் கட்டுவீங்க அப்படின்னா அதை வாஷ் பண்ணாலுமே பீரோவில் வைக்கிறப்ப அதுக்கு நடுவில் அந்த அந்துருண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பாச்ச உருண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, வைங்க. எப்பவுமே வீட்லையும் சரி பீரோவிலையும் சரி தேவையில்லாத ஒரு துர்நாற்றம் மாதிரி கொஞ்சம் கூட வரக்கூடாது, வாசமா இருக்கணும். அதனாலதான் இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதெல்லாம் மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள் அப்படிங்கிறதுனாலதான் பீரோவில் வைக்கிறோம். மீண்டும் இது போன்ற காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.